கேரளாவில் மலையாள திரைப்பட இயக்குநரின் வீட்டிலிருந்து 1 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க மற்றும் வைர நகைகள் திருடுபோன சம்பவத்தில் கொள்ளையனை போலீசார் கைது செய்தனர். மலையாள சினிமா இயக்குநரான ஜோஷியின் வீடு கொச்சி பனம்பள்ளி நகரில் உள்ளது. அதிகாலை வேளையில் இவரது வீட்டில் உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் பீரோவிலிருந்த 1 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் மற்றும் வைர நகைகள், கை கடிகாரம் உள்ளிட்டவை கொள்ளையடித்துச் சென்றனர். இது தொடர்பான புகாரின் பேரில் வீட்டிலிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் கர்நாடக மாநிலம் உடுப்பியில் பதுங்கியிருந்த முகமது இர்ஷாத் என்பவரை கைது செய்தனர். செக் மோசடி வழக்கில் சின்ன சேலத்தைச் சேர்ந்த பர்னிச்சர் கடை உரிமையாளருக்கு விதிக்கப்பட்ட 2 ஆண்டு சிறை தண்டனையை மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் உறுதி செய்தது. சின்ன சேலத்தில் நிதி நிறுவனம் நடத்தி வரும் ஆறுமுகசாமியிடம் 10 லட்சம் ரூபாய் கடன் பெற்ற கோபாலகிருஷ்ணன் அதற்கு காசோலையாக வழங்கியுள்ளார். வங்கியில் பணம் இல்லாமல் செக் திரும்பியதால் கோபாலகிருஷ்ணன் மீது 2021 செக் மோசடி வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் கோபாலகிருஷ்ணனுக்கு 2 ஆண்டு சிறை தண்டனையும் 10.5 லட்சத்தை திருப்பி வழங்க வேண்டும் எனவும் தவறும் பட்சத்தில் மேலும் 3 மாதம் சிறை தண்டனை விதித்து கள்ளக்குறிச்சி மாவட்ட குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. மேலும் பிடியாணை பிறப்பித்து கைது செய்து சட்டப்படி தண்டனையை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தீர்ப்பளிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.